உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
Tiruvallur மாவட்டம் பொன்னேரியில தேவமா நகர் என்ற ஊர்ல 21வது வார்டு. அந்த ஏரியாவில் இது வரைக்கும் நல்லா பண்ணாங்க. இப்போ லாஸ்டா எங்களுக்கு குடிநீரால ரொம்ப பாதிப்பு. குழந்தைங்க உடம்பெல்லாம் நமைக்குது, பெரியவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு, வாந்தி பேதி ஜுரம் விடவே இல்லை. இந்த மாதிரி எல்லாம் சம்பவம் நடந்து நாங்க 4 முறை மனு கொடுத்துருக்கோம். ஆனா இப்போ தண்ணி எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. லாஸ்டா இப்போ நாங்க ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு போட்டு தரேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இதை எங்களுக்கு சீக்கிரமா இதை ஒரு முடிவு நல்லபடியா கொண்டு வரணும். இதுதான் இன்னைக்கு நாங்க வந்து அவங்க கிட்ட வந்து மனு
அதனால என்ன பண்ணீங்க நீங்க?
போராட்டம் பண்றோம், வந்து போராட்டம் 4 வாட்டி மனு கொடுத்தோம்.
கொடுத்துருக்கோம். எங்க கமிஷனர் கூட்டு வந்து மனு கொடுத்துருக்கோம், வந்து கேட்டிருக்கோம். அவங்க இப்பதான் எங்களுக்கு தீர்வு சொல்லியிருக்காங்க வரேன்.
நாங்க வார்டு நம்பர் சொல்லி சொல்லி பார்த்தா அவர் எடுக்கிற மாதிரி இல்ல.
நாங்க வந்து கேட்க போய்
பொதுமக்கள் வந்து கேக்குறது.
உங்க பேரு?
பேர் சரசு.
எங்க பேர் சரஸ்வதி.
இல்லப்பா, நான்
எந்த ஊர்ல வருமா?
தேவமா நகர் பொன்னேரில இருந்தா வரோம். நாங்க இப்போ வந்தோம், மனு கொடுத்து 6 மாசமா வந்து வந்து கொடுத்துறோம். எங்க வார்டு நம்பர் வந்து சொல்றாரு, அவங்க எதுக்குமே சட்டை பண்ணல.
எதுக்காக கொடுத்தீங்க?
ரோட்டு சரியில்லை, தண்ணி சரியில்லை, அங்க ஒரு கிணறு இருக்கு, பூச்சி பாம்பு ஆமெல்லாம் வருது. அதுக்கெல்லாம் சொன்னோம், செய்யறேன்ட்டு இப்போ என் டேபிளுக்கே வரல, நீங்க சொல்லவே சொல்றாங்க மேடம். இப்ப கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாம் கத்துறாங்க, வெளியே தள்ளி கதவு சாத்தன்றாங்க. யாரு மக்களுக்காக அவங்களா, அவங்களுக்காக நாங்களா? எங்களையும் கதவு சொல்லணும், வெளியே தள்ளி சொல்லுங்க நீங்க. நாங்க ஒண்ணுமே சொல்ல போய் நிக்கணும்னு அவங்க கத்துறாங்க, வெளியே தள்ளி கதவு சாத்தான்னு எப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க சார் நீங்களே.
அந்த தண்ணினால என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தண்ணி ஒரே ஆயில் வாசனை வருது, பாசம் வருது, லெட்டி நல்லா இல்லை கலந்து வருது, குழந்தைங்களுக்கு ஒரு மாதிரி நமிச்சல் வருது, ஜுரம் வருது. ஜுரம் வந்தா போக மாட்டேங்குது. அது சொன்னா அவங்க செய்ய மாட்டேன்றாங்க. போர் மாத்தி போட சொன்னா போட்டு தர மாட்டேன்றாங்க.
எவ்வளோ நாளா இந்த கோரிக்கை வச்சிருக்கு?
சொல்லுமா, 2-3 வருஷமா இருக்கு சார். அவங்க ஜெயிச்சதுல இருந்து இருக்கு சார் அந்த தண்ணி. ஆமா, அது அவங்க பார்க்கவே இல்லை. லைட்டு வசதி இல்லை, ரோடு சரியா பண்ண மாட்டேன்றாங்க. நான் போட்டு தரேன் நான் போட்டு தரேன்னா போட்டதே கிடையாது இது வரைக்கும். இந்த எலெக்ஷனே வரப்போகுது, முடிய போகுது தேர்தல். அவங்க எதுவுமே செய்யலைன்னா எப்படி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க எல்லாரும். நீங்க தான் பார்த்து செய்யணும்.
உங்க பேருமா?
லக்ஷ்மி.
ஆ, சொல்லுங்க.
தண்ணி வசதி சரியில்லை சார். தண்ணி சரியில்லை. நாங்கள் வந்து அடிக்கடிக்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறனால ஒரு நாளையும் வந்து பார்த்ததே கிடையாது. அது எங்களுக்கு தண்ணி வசதி பண்ணியும் கொடுக்கல சார். தண்ணியெல்லாம் ஜுரம் வருது, வாந்தி பேதி வருது, ஜுரம் வருது. போய் அடிக்கடிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் வரோம். எந்த ஒரு இதுவுமே இது எடுத்துக்க மாட்டாங்க சார். வந்து வந்து பஞ்சாயத்து படம் 3 தடவை வந்து போயிட்டோம். கமிஷனர் கிட்ட அந்த அம்மா கிட்டே ஒரு 5-6 முறை வந்து போயிட்டோம். இதை பண்ணி தரேன், இந்த ஒரு வாரத்தில் முடிச்சுறேன், மறு வாரத்தில் முடிச்சுறேன்றாங்க. இன்னுமே எங்களுக்கு பண்ணி தரல. அதனால நாங்கள் நீட்டாக பஞ்சாயத்து போர்டுக்கு வந்தோம் சார் கேட்கறதுக்கு.
தண்ணி எடுத்து வந்து கொடுத்தீங்களா அவங்ககிட்ட?
நான் எடுத்து வந்து கொடுத்தோம் சார் தண்ணி. அவங்க தண்ணி வாங்கி குடிக்கவே இல்லை. பார்த்து தரேன், பார்த்து தரேன், முடிச்சு தந்துடுறேன், முடிச்சு தரேன், இதுதான் சொல்கிறாங்க. அந்த தண்ணி வாங்கி அவங்க சாப்பிட்டு பார்க்கவே இல்லை. தண்ணி வசதி இல்லைன்னு சார் கேட்கறதுக்காக தான் வந்தோம் சார் நாங்கள்.
உங்க பேருமா?
லலிதா.
பாசி பாசியா வருது சார் எங்க தெருவில் தேவம்மா நகர். நாங்க வந்து வார்டு நம்பர் கிட்ட சொன்னோம். அவர் தான் வந்து வந்து குடிச்சிட்டு வந்து சொல்றாரு. ஆனா அவர் சொல்லவே இல்லை, எதுவுமே சொல்ல. இன்னைக்கு தான் வந்திருக்குது. நாங்க வரும் டெய்லி வராரு எங்க கவுன்சிலர், டெய்லி வந்து பாத்துட்டு போறாரு. ரெண்டு வேளையும் காலையில சாயங்காலம் வந்து போறாரு, அவர்கிட்ட தான் நாங்க சொல்றோம். நாங்க இங்க இது வரைக்கும் வரல, இந்த வாட்டி தான் வந்தோம். அவர் எங்களை வர வைக்கல. நான் பேசுறேன், நான் பேசுறேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு 3 மாசம். இன்னைக்கு தான் வந்துச்சு சேருக்கு. வந்த உடனே நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு அவங்க இப்ப சொல்றாங்க. அவங்க சொல்றது சரியா என்னன்னு எனக்கு புரியல, எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஆனா அந்த தண்ணி நாங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தோம், அவங்க குடிக்கவே இல்லை. எங்க வார்டு நம்பர் தான் டெய்லி குடிச்சிட்டு வராரு. ஒரே வாந்தி பேதி, பசங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகுது, ஜுரம் வருது, ஸ்கின் அலர்ஜி ஆகுது. ஹாஸ்பிட்டல் கையை நாங்க சுத்தி நிற்கோம். என்ன பண்றது? இது நாங்க எதுவுமே சொல்றதுக்கு தெரியல எங்களுக்கு. என்ன சொல்றது? கோயிலாண்ட வந்து பார்த்தா தெரியும். ரோடு சரி கிடையாது, தண்ணி வந்து தண்ணி வசதி இருக்கு, ஆனா தண்ணி மஞ்சள் மஞ்சளா வருது, பீ தண்ணி மாதிரி வருது, மேல அப்படியே மிதந்தது. அந்த தண்ணியை வடிகட்டி தான் நாங்க குடிக்கிறோம். எப்படி குடிக்கிறது அந்த தண்ணியை? கேன் தண்ணி வாங்க முடியுமா? அவங்க கேன் தண்ணி குடிச்சிருவாங்க, நாங்க எப்படி வாங்குறது? அன்னாடம் யூஸ் பண்ற பொருள் இதெல்லாம். என் பேர் ரமணி சார்.
வாங்க வாங்க வாங்க. நான் கேட்டேனே, ஒரு மாசத்துல வெயில் இயற்கை எதுவும் பண்ண முடியாது, மழை வருது போடுறேன். நாங்க
2 நாளா? 2 நாள் ஓகே பண்ண பொது நிதியில தானே வருது. பொது நிதியில வர்றது எதுக்கு அங்க அனுப்புறீங்க?
இல்ல மேடம், இப்போ சிஎம்ஏ வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேன் இருக்காங்க மேடம். எல்லா ஜெனரல் ஃபண்ட் வந்து பர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் செய்யணும்னு சொல்லிட்டாங்க.
சிஎம்ஏ வந்து
சார் ஒரே நிமிஷம் சார், ஜெனரல் ஃபண்ட்லலாம்
இல்ல, அது டெக்னிக்கல் இது பர்மிஷன் கொடுக்கணும் இல்லையா? அதை நீங்க ஏன் நடைமுறைக்கு கொண்டு வரல?
அதான் மேடம் அனுப்பி
எப்போ போன மாதம் 5ஆம் தேதி சொன்னது, இன்னைக்கு தேதி 27. 2 மாதம் நீங்க டைம் எடுக்கிறீங்க. ஏன் கவுன்சிலருக்கு முன்னுரிமை தர மாட்டீங்களா?
மேடம் முன்னுரிமையெல்லாம் எல்லாமே தராங்க மேடம்.
எப்ப ஏன் செயல்படுத்தல?
மேடம் பொது நிதியில வெறும் 25 லட்சம் 30 லட்சம் வச்சுக்கிட்டு நம்ம பாட்டு ஒர்க் ஆர்டர் கொடுத்தா எப்ப மேடம் முடிச்சு எப்படி கொடுக்கறது?
டிஎம்ஐ கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்களா? இங்க வந்து நிதி
டிஸ்கஸ்.
அப்ப நிதியும்
இந்த டேபிள் இந்த சப்ஜெக்ட்ல வச்சுக்கிறீங்க, இந்த மீட்டிங்ல எவ்வளவு வச்சுக்கிறீங்க?
எவ்வளவு வச்சிருக்கீங்க? இருக்கா காசு?
நேர்மா அது? அம்மா என்ன இது சொல்லுங்க.
தண்ணி தேவமன்னார்ல ஒரே பெட்ரோல் டீசல் லெட்டின் எல்லாம் வருது தண்ணியில. இது எப்படி?
தண்ணி பாருங்க எப்படி இருக்கு தண்ணி.
எப்பா என் பிஏ
இந்த தண்ணி பாருங்கம்மா, கொஞ்சம் தண்ணி சாப்பிட்டு பாருங்க.
21வது வார்டு பணிகள் எவ்வளவு?
ஒரு வாரம் பேதி ஆகி கவர்மெண்ட் நாலு வார்டு நம்பர் சொல்லியாச்சு, கமிஷனர் சொல்லியாச்சு, இப்படியேதான் பண்ணிக்கிறோம். ஒரு 6 மாசமா இப்படியேதான் பண்ணிக்கிறோம்.
சரி, விடு, நாளைக்கு பண்ணு. தீர்மானம் போட்டு சொல்லிட்டுமே. சரி, போ. நாளைக்கு போறோம். நாளைக்கு போட்டுலாம், நாளைக்கு போட்டுலாக்கா. நீ போங்கக்கா. நாளைக்கு போட்டு.
உங்க கோரிக்கை வந்துருச்சு. இன்னைக்கு தான் என் டேபிளுக்கு வந்தது.
ஆமா, நாங்க எவ்வளவு 3 மாசம் கேட்டுக்கிறோம் தண்ணி.
எனக்கு சேர்மன் கவனத்துக்கு வந்த உடனே நான் சாங்ஷன் பண்ணிட்டேன்.
வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க. வேலை மட்டும் நேரம். இப்போ உடனே உடனே லெவல்
எங்களுக்கு தெரியுமா? இந்த வந்து
பண்ணிட்டேன்.
சரி, வா, போ போக்கா.